Hello friends, welcome to Namma Illam. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டான ஹெல்த்தியான ஒரு புளிக்குழம்பு ரெசிபி வீடியோ தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். இந்த டேஸ்டான புளிக்குழம்பு செய்ய ரொம்ப ரொம்பவுமே ஹெல்த்தியான ஒரு காய் போட்டு தான் வந்து நான் இந்த புளிக்குழம்பு வச்சுருக்கேன். நம்ம இப்போ இருக்க காலத்துலலாம் இந்த காய் பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப அதிகமாக பயன்படுத்துகிறதே கிடையாது. நம்ம பாட்டி காலத்தில், நம்ம அம்மா காலத்தில் தான் இது மாதிரி வந்து அதிகமாக இந்த காயை வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. இந்த காய் ரொம்ப ரொம்பவுமே ஹெல்த்தியானது. அதனால முடிஞ்ச வரையும் நீங்கள் சீசன் டைமில் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக அந்த காயை வச்சு இந்த மாதிரி அடிக்கடி புளிக்குழம்பு செஞ்சு சாப்பிடுங்க. இன்னைக்கு இது போல் பச்சையாக கிடைக்கிற இந்த மணத்தக்காளி காயை வச்சு தான் புளிக்குழம்பு செய்ய போகிறோம். இது மாதிரி பச்சையாக கிடைக்கிற மணத்தக்காளி காய் வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. மணத்தக்காளி காயை வந்து நல்லா தண்ணி விட்டுட்டு இது போல் அலசி எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு தேவையான அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா புளிக்குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் போல் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா சிவந்து பொரிஞ்சு வரட்டும். இது கூடவே அரை ஸ்பூன் போல் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஜீரகமும் நல்லா சிவந்து வரட்டும். இது போல் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் உரித்து அதை லைட்டாக தட்டிட்டு எண்ணெயில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கையிலே இது கூடவே இந்த அளவுக்கு பூண்டையும் தட்டிட்டு இது போல் சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்லே வச்சு வெங்காயத்தையும் பூண்டையும் வதக்கிக்கலாம். இந்த ஸ்டேஜில் 2 தக்காளி பழுத்த தக்காளியாக எடுத்து நம்ம இது மாதிரி கைகளால் வந்து பிசைஞ்சு விட்டு எண்ணெயில் சேர்த்துக்கலாம். தக்காளியை கட் பண்ணி சேர்க்குறத விட இது மாதிரி கைகளால் பிசைஞ்சு விட்டு எண்ணெயில் சேர்த்து பாருங்கள், குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாம் வதங்கிட்டு இருக்க இந்த டயத்தில் நம்ம இதுக்கிடையில் ஒரு மசாலா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மிக்சி ஜாரில் இது போல் கொஞ்சமாக தேங்காய் எடுத்துக்கலாம். ஒரு பழுத்த தக்காளியை கட் பண்ணி இதை நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். குழம்புக்கு எந்த அளவுக்கு புளி தேவையோ அந்த அளவுக்கு புளி கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அரைச்சி எடுத்த மசாலாவை நம்ம இப்போ இந்த புளி தண்ணியில் சேர்த்தரலாம். பாருங்க, இப்போ வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாமே இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த மணத்தக்காளி காய் எல்லாத்தையும் எண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மணத்தக்காளி காயை சேர்த்ததுக்கு அப்புறமா அடுப்பை நம்ம சிம்மில் வச்சு காயை வந்து நல்லா வதக்கிக்கணும். அப்போ தான் வந்து குழம்பு நல்லா டேஸ்ட் கொடுக்கும்.
காய் நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இப்போ தேவையான மசாலா எல்லாம் சேர்த்தரலாம். மஞ்சள் தூள் வந்து அரை ஸ்பூன் சேர்த்துருக்கோம். நமக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு பார்த்து வந்து நீங்கள் மிளகாய் தூள் சேர்த்துக்கங்க. மசாலாலாம் சேர்த்துட்டு இது போல் எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரையும் இந்த அளவுக்கு வதக்கிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி எடுத்து வச்சுருக்க இந்த புளி கரைசல் தண்ணியை இதில் சேர்த்தரலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ தான் கடைசியாக வந்து நம்ம குழம்புக்கு தேவையான அளவு மல்லித்தூள் சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி கடைசியாக மல்லித்தூள் சேர்த்தாதான் வந்து இந்த புளிக்குழம்பு நல்லா வாசமாக இருக்கும். நமக்கு எந்த அளவுக்கு மல்லித்தூள் தேவையோ அந்த அளவுக்கு வந்து பார்த்து சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு வந்து நான் காய் வதக்கும் போதே வந்து சேர்த்துட்டேன். அது வீடியோவில் ஸ்கிப் ஆயிடுச்சு. நீங்கள் உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு பத்தலை அப்படின்னா வந்து கடைசியாக கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா குழம்பு கொதித்து வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் தான் இந்த புளிக்குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு மூடி அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுறலாம். பாருங்க, மணத்தக்காளி புளிக்குழம்பு நல்லாவே கொதித்து வற்றி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி மணத்தக்காளி காய் புளிக்குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.